Hello viewers, நான் தான் உங்கள் Black Fox. இனி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, போக்கிமான் யுனைட்னா என்ன, இதை பற்றி நிறைய ரிவ்யூஸ் இருந்தது. அதாவது நிறைய பேர் இந்த போக்கிமான் யுனைட்டில் தெரியாமல் விளாண்டுருப்பாங்க. அவங்களுக்காக சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸாக சொல்ல போகிறேன். இதுக்கு மேலே நான் சொல்லுவேன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் போக்கிமான் யுனைட்டில் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி, நம்ம வாங்க டைம் பண்ண வீடியோக்குள்ளலாம். Black Fox saying let's begin. போக்கிமான் யுனைட்டில் யாரை பற்றி பார்க்குறோம்? First attackers. இந்த அட்டாக்கர்ஸ்னு நேமே கேட்டாலே புரியும் இவங்களோட வேலை என்னென்னு. அதாவது இப்போ நான் காமிக்கிற லிஸ்ட்லலாம் அட்டாக்கர்ஸ் வருது. அதாவது பிக்காச்சு, கிரேனிஞ்சா அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க. பின்னாடி வந்து ஆரஞ்சு கலர் இருந்தால் அவங்களாம் அட்டாக்கர்ஸ். இந்த அட்டாக்கர்ஸோட வேலைனா பெரும்பாலும் அவங்க வந்து அட்டாக் பண்ணுறதா. அதாவது எனிமி டீம்லேருந்து நிறைய பேர் வந்தாங்கன்னா அவங்கள அட்டாக் பண்ணுறது. எக்ஸாம்பிள் வீனுசார் எடுத்துக்க வைங்களேன். இப்போ நான் வீனுசாராக இருக்கேன் கைஸ், பாருங்கள். இப்போ நான் வந்து மிஸ்டர் மேமை வந்து அட்டாக் பண்ணுறேன். அட்டாக் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்களேன். இதுவே வேறு ஏதாவது எடுத்திங்கன்னா அவ்வளோக்கு ஒன்றும் பவர்ஃபுல்லாக இருக்காது அட்டாக்கு. ஏன்னா அட்டாக்கர்ஸ்னால் அட்டாக்கு தான் பிறந்திருக்காது. அவங்க வேலையை அட்டாக் பண்ணுறதுனால தான் அவங்கள அட்டாக்கர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதாவது இந்த அட்டாக்கர்ஸ்க்கு நீங்கள் என்ன யூஸ் பண்ணணுன்னா, அட்டாக்குன்னு ஒரு போர்ஷன் இருக்கும் காய்ஸ். அதை பற்றி நான் சொல்கிறேன் அப்புறமா. இந்த அட்டாக்கர்ஸ் வந்து பெரும்பாலுமே ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க. ஆனால் இவங்களுக்கு ஹெச்பி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் காய்ஸ். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இங்கே வேறு ஏதாவது போக்கிமான்ஸ் அடிச்சுட்டே இருந்துச்சுன்னா ஹெச்பி வந்து உங்களுக்கு கம்மியாகும். ஆனால் உங்களோட அட்டாக்ஸ் வந்து நல்லாயிருக்கும். இதுதான் போக்கிமான் யுனைட்டில் பேலன்ஸ் கொண்டு வரதுக்காக இது செஞ்சது. அட்டாக்ஸோட இது ஹெச்பி கம்மியாக்கிட்டு ஸ்ட்ரென்த் அதிகமாக்குறது. அதுவே நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு வேறு ஏதாவது எடுத்து பாருங்களேன். டிஃபெண்டர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹெச்பி அதிகமாக இருக்கும். அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நெக்ஸ்ட்டு. இது நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, டிஃபெண்டர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டிஃபெண்டர்ஸ் மேலே பெரும்பாலுமே ஹெச்பி அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் டிஃபெண்டர்ஸ் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோன்னா, பின்னாடி க்ரீன் கலரில் இருக்கும் கைஸ். இப்போ நான் லிஸ்ட்டில் காமிக்கிறவங்களாம் டிஃபெண்டர்ஸ் கைஸ். அதாவது எக்ஸாம்பிள் மேமஸ் வைன், ஸ்லோ ப்ரோ, ஸ்னோர்லாக்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க எல்லாமே டிஃபெண்டர்ஸ். இவங்க பேரை கேட்டால் தெரியுமே டிஃபெண்டர்ஸ். அதாவது இப்போ இருந்து கோலில் யாராவது நம்ம கோல் ஜோனில் யாராவது போட வந்தாங்களே வைங்க, டிஃபெண்டர்ஸ் வந்து பாதுகாப்பாங்க. இவங்களோட அட்டாக்ஸ் வந்து அவ்வளோக்கு ஒன்றும் இருக்காது கைஸ். அதாவது பெரும்பாலுமே அட்டாக்கர்ஸ்க்கு தான் அட்டாக் அதிகமாக இருக்கும், டிஃபெண்டர்ஸ்க்கு கம்மியாக தாங்க இருக்கும். ஆனால் இவங்களோட ஹெச்பி தாறுமாறாக இருக்கும் கைஸ். அதாவது இவங்களை ஹெச்பி தானாகவே ஏற்றிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஸ்னோர்லாக்ஸ் நான் வச்சு விளாட்றத கைஸ், இல்லை ரெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும் கைஸ். இப்போ உங்கள்கிட்ட கம்மியான இது இருந்துச்சுன்னா, இது கம்மியான ஹெச்பி இருந்துச்சுன்னா நீங்கள் ரெஸ்ட் எடுத்து அதிகமாக்கிக்கலாம். டிஃபெண்டர்ஸ்க்கு நிறைய ஹெல்த் இருக்கும் கைஸ். அதனால் அது அட்டாக்கர்ஸ்க்கு போக்கிமான் கூட எக்ஸாம்பிள் கிரேனிஞ்சா, சிண்ட்ரஸ் அந்த மாதிரி இருக்கவங்க கூட சண்டை போடலாம். இப்போ எதிரி டீம்லேருந்து அட்டாக்கர்ஸ் அடிக்க வந்தாங்கன்னா டிஃபெண்டர்ஸ் யூஸ் பண்ணணும். எதிரி டீம்லேருந்து டிஃபெண்டர் வந்தாங்கன்னா அட்டாக்கர்ஸ் யூஸ் பண்ணணும். ஏன்னா அட்டாக்கரால் ஹெச்பியை நிறைய குறைக்க முடியும், டிஃபெண்டர்ஸால் நல்லா ஹெச்பி அதிகமாக ஆக்க முடியும். இதான் கைஸ் இது இதாங்க போக்கிமான் ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜியே. டிஃபெண்டர்ஸ் வச்சு நம்ம வந்து நிறைய வேலை பார்க்கலாம். அதாவது தடுக்கிற வேலை, ஸ்டாப் பண்ணுற வேலையெல்லாம் டிஃபெண்டர்ஸ் வச்சு பார்த்துக்கலாம். டிஃபெண்டர்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு டெக்னிக் என்ன சொல்லணும்னா, நீங்கள் வந்து எதிரி டீம் இருக்கிறத இந்த மாதிரி பழத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா எதிரி டீமில் போய் அவங்களால இது பண்ணிக்க முடியாது, ஹெல்த் ஏற்றிருக்க முடியாது. பார்த்தீங்களா, டிஃபெண்டர் வந்து ஹெச்பி அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் டிஃபெண்டர்ஸ் வந்து ரொம்ப இது நிறைய ஆட்கள் இருக்கிற இடத்துல யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா டிஃபெண்டர்ஸ் வந்து அவ்வளோ ஒன்றும் ஹெச்பி அட்டாக்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காதனால அவங்க வந்து எவ்வளோ ஹெச்பி அதிகமாக இருந்தாலும் நிறைய ஆட்கள் சேர்ந்து அடித்தாங்கன்னா செத்து போயிடுவாங்க. அடுத்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ஸ்பீட்ஸ்டர்ஸ். ஸ்பீட்ஸ்டர்ஸ் இந்த பேரை கேட்டாலே உங்களுக்கு தெரியுது, ஸ்பீடுன்னு இங்கே ஒரு வார்த்தை இருக்குது. அதாவது கெங்கா, ஜெரவரா, ஆப்சோல், டாலன் ஃப்ளேம் அவங்க மாதிரி இருக்காங்க, அதான் ஸ்பீட்ஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்பீட்ஸ்டர்ஸ் வந்து ஸ்பீட்ஸ்டர்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறேன்னா பின்னாடி வந்து அவங்களுக்கு ப்ளூ கலரில் இருக்கும். இப்போ வந்து நான் ஸ்பீட்ஸ்டர்ஸ் லிஸ்ட்டு கொடுக்குறேன் கைஸ். இப்போ வந்து கெங்கார், ஜோரோவார்க் எக்ஸாம்பிள்ஸ் சொன்னோன்னா ஸ்பீட்ஸ்டருக்கு இப்போ தான் சொன்னோம். பார்த்தீங்களா, பின்னாடி ப்ளூ கலரில் இருக்குது கைஸ். அதை பார்த்தே உங்களுக்கு தெரியும் ஸ்பீட்ஸ்டர்ஸ்னால் ஸ்பீட்ஸ்டர்ஸ் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. பெரும்பாலுமே போக்கிமோனில் அட்டாக்கர்ஸ் ஆல்ரவுண்டர்ஸ் தான் அதிகமாக இருப்பாங்க. இந்த ஸ்பீட்ஸ்டர்ஸோட வேலை என்னென்னா பிச்சுக்கிட்டு ஓடுறது கைஸ். இவங்க அட்டாக்ஸ் பவர் இருக்கும், ஓரளவுக்கு இருக்கும் கைஸ். ஆனால் இவங்க வந்து செம்ம ஃபாஸ்ட்டாக ஓடுறது தான் யூஸ் ஆவாங்க. ஏன்னா இவங்க பேரே ஸ்பீட்ஸ்டர்ஸ் தான் கைஸ். உங்களுக்கு கம்மியான ஹெல்த் இருந்துச்சுன்னா, உங்களால் மோதவே முடியாத நிலைமை இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்பீச்லெஸ்ஸை யூஸ் பண்ணி தப்பிச்சு தப்பிச்சு ஓடிடலாம். அதுக்காக வந்து ஸ்பீச்லெஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு கேமில் முக்கியமாக ஸ்பீட்ஸ்டர் இருந்தால் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது கைஸ். விளாண்டு பாருங்களேன். நீங்கள் வந்து ஒரு கேம் வந்து ஸ்பீட்ஸ்டர் இல்லாமையோ அது மாதிரி விளாண்டு பாருங்கள். இது உங்களுக்கு கஷ்டமாக தெரியும். இந்த கேமே அவ்வளோ டஃப்பாக இருக்கும் ஸ்பீட்ஸ்டர்ஸ் இல்லைனா. நெக்ஸ்ட் யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா சப்போர்ட்டர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம் கைஸ். இந்த சப்போர்ட்டர்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறா, பின்னாடி எல்லோ கலராக இருக்கும் கைஸ். நான் சொன்ன மாதிரி நம்ம எப்படி ஸ்பீட்ஸ்டர் எவ்வளோ எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி சப்போர்ட்டர்ஸ் அவ்வளோ அவ்வளோ முக்கியம் கைஸ். இவங்களோட பேரை கேட்டாலே உங்களுக்கு தெரியும் சப்போர்ட்டர்ஸ். சப்போர்ட்டர்ஸ்னால் என்ன? சப்போர்ட் பண்ணுறது. அதாவது இந்த மாதிரி ஹூபா, மிஸ்டர் மைம், விகில் டஃப், எல்லிகோஸ் மாதிரி இருக்கிற சப்போர்ட்டர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சப்போர்ட் பண்ணுவாங்க கைஸ். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் பிளிஸ்லேயே எடுத்திருக்கேன் காய்ஸ். இப்போ வந்து ஃபைட் பண்ணும்போது நான் எனக்கும் ஒரு ஷீல்டு கொடுக்குறேன், பக்கத்தில் இருக்க என் டீம்மேட்ஸ்க்கு ஒரு ஷீல்டு கொடுக்குறேன் காய்ஸ். இதாங்க சப்போர்ட்டர்ஸோட வேலை. அதாவது சப்போர்ட் வந்து சப்போர்ட் பண்ணுறது மற்றவங்களுக்கு, அதுதான் அவங்களோட பெரும்பாலான வேலையே. இவங்களுக்கு கொஞ்சம் ஹெச்பி அதிகமாக இருக்கும். இந்த சப்போர்ட்டர்ஸ் இருந்தால் இதே நமக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இப்போ டீமில் வந்து தனியாக இருந்துட்டு ஹெல்ப் பண்ண முடியாத நிலமையில இருந்தோம்னா சப்போர்ட்டர்ஸ் வந்து நமக்கு வந்து ஹெல்த் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இதான் பெரும்பாலான சப்போர்ட்டர்ஸோட வேலை. ஸ்ட்ராங்கஸ்ட் சப்போர்ட்டர்னு கேட்டிங்கன்னா நான் வந்து ஹூபாவை வந்து சஜஸ்ட் பண்ணுவேன் கைஸ். ஏன்னா வந்து ஹூபா வந்து அதோட யுனைட் உங்களுக்கே தெரியும் கைஸ்.
அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறேன்னா அந்த வந்து ஷீல்டெல்லாம் கொடுக்குறேன் கைஸ். என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம், என் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சரி, எனக்கும் சரி, நான் ஷீல்டெல்லாம் கொடுத்து அடிச்சு தூக்க ஆரம்பிக்கிறேன் எல்லாத்தையும். சப்போர்ட்டர்ஸ் இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது கைஸ். ஃபஸ்ட் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது ஸ்பீட்ஸ்டரோட வேலை, சப்போர்ட்டரோட வேலை, அட்டாக்கரோட வேலை, டிஃபெண்டரோட வேலை என எல்லா மனைக்கும் கலந்த ஆல்ரவுண்டர் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரவுண்டர் எப்படி கண்டுபிடிக்கணும்னா பின்னாடி வயலட் கலராக இருக்கும் கைஸ். அதாவது ஆல்ரவுண்டர்னு என்னென்னா எல்லா வேலையும் கொஞ்சம் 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 செய்வாங்க. அதாவது ஸ்பீட்ஸ்டர் மாதிரி பிச்சுக்கிட்டு ஓடுவாங்க, அட்டாக்கர்ஸ் மாதிரி அவங்க அட்டாக்கும் நல்லாயிருக்கும், டிஃபெண்டர் மாதிரி கொஞ்சம் ஹெச்பி அதிகமாகவும் இருக்கும், அவங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. இதான் ஆல்ரவுண்டர் வேலை. இப்போ எக்ஸாம்பிளுக்கு மச்சான் வச்சுக்கோங்க கைஸ். மச்சாம்போட அட்டாக் வந்து செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும் கைஸ். இந்த நான் இப்போ கரத்தை சாப்பிட்றேன்னா அந்த மாதிரி கைஸ். இந்த பல்கப்னு ஒரு அட்டாக்கை வச்சு நான் சல்லு பிச்சுக்கிட்டு ஓடுறேன் கைஸ். இதான் கைஸ் மச்சாம்போட பவர். அதாவது ஒரு ஆல்ரவுண்டருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அவங்களால என்ன வேலை செய்ய முடியும், டிஃபெண்ட் கூட பண்ண முடியும், அவங்களோட ஹெச்பி கூட அதிகமாக இருக்க முடியும். இப்போ நான் வந்து வேர்ல்ட் கப் வச்சு எப்படி தப்பிச்சு ஓடுறேன்னா, இப்போ என்ன நம்மளால் சூழ்நிலை இப்போ வந்து நான் மாட்டிக்கிட்டேன் கைஸ் அங்கே. இப்போ நான் வேர்ல்ட் கப் வச்சு சல்லுன்னு போயிட்டு எதிரி டீம் இருக்க பணத்தை எடுத்துகிட்டு வந்துட்டேன் கைஸ். இதுதான் கைஸ் இந்த வேர்ல்ட் கப்போட வேலை. இந்த கராத்தே சாப்பும் செமையாக இருக்கும் கைஸ். அதாவது கராத்தே சாப்போட அட்டாக்கும் வேறு லெவலில் செம பவர்ஃபுல்லாக இருக்கும் கைஸ். இதான் கைஸ் இதோட வேலையே. நான் ஒரு சப்மிஷன் அட்டாக்கை வச்சு சல்லுன்னு ஃபாஸ்ட்டாக போயிட்டு இப்படி அட்டாக் பண்ணுறேன் கைஸ். இதே மாதிரி தாங்க ஸ்பீச்லெஸ் மாதிரி பிச்சுக்கிட்டு ஓடலாம், அட்டாக்ஸும் செம பவர்ஃபுல்லாக இருக்கும் கைஸ். இப்போ வந்து யுனைட் மூணு எல்லாத்துக்கும் இருக்கும் கைஸ். எல்லாத்தோட யுனைட் மூணு நல்லா தான் இருக்கும். பெரும்பாலுமே அட்டாக்கர்ஸோட இதோட ஆல்ரவுண்டர்ஸோட யுனைட் மூவ் அடப்ஸாக இருக்கும். ஏன்னா அவங்க எல்லாத்தோட வேலையும் பார்ப்பாங்க கைஸ். இது எல்லாத்தோட வேலையும் பார்க்கறனால அவங்க யுனைட் மூவ் வந்து செம்ம இதுவாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு மச்சான் படம் யுனைட் மூவ் எப்படி இருக்கும்னு கைஸ் காமிக்கிறேன். நான் காமிக்கிற பாருங்க கைஸ். மச்சான் படம் யூனிட் எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடத்த காமிச்சு அதோட குத்துல விடாமல் அடிக்குது. இதான் கைஸ் மச்சான் படம் யூனிட் மூவ். நீங்கள் யூனிட் மூவ் எப்போ யூஸ் பண்ணால் உங்களால் முடியாத தருணத்தில், என்னால் முடியவே முடியாதுடா, இதுக்கு மேலே போனால் நான் செத்துற வேண்டா அப்படின்னு இருக்க தருணத்தில் நீங்கள் வந்து அவங்களோட யுனைட் மூவ் யூஸ் பண்ணணும் கைஸ். இப்போ வந்து அங்கேருந்து கான்ஃபே வருது கைஸ். இந்த கான்ஃபே வந்து நான் எப்படி போய் சல்லுன்னு பிடிக்கிறேன்னா, சப்மிஷன் இருக்கலாம் கைஸ், அதை வச்சு அமுத்திட்டே போயிட்டு சல்லுன்னு போயிட்டு கான்ஃபே பிடிச்சி தூக்கி வீசிடுறேன் கைஸ். இதான் கைஸ் இது அட்டாக்கர்ஸோட ஆல்ரவுண்டர்ஸோட பெரும்பாலான சக்தியே. சரி, அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பார்ட் 1 தான் கைஸ். இதுக்கு மேலே வரையும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். இன்றைய புது வீடியோ சந்திக்கிற மக்கள், இது Black Fox saying tata bye.